கிராமாவில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குகிறோம். முக்கியமாக பால், நெய், அப்புறம் தேன். பால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டு மாட்டு பால் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மொத்த ஃபேமிலி வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது நெய். ஸ்பெஷலாக வந்து நெய்யை வந்து சொல்லியே ஆகணும். நான் நிறைய நெய் நம்ம வந்து இப்போ பாக்கெட்லேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். கலப்படங்கள் நிறைய வருது. அது நம்ம வந்து சொல்லியே தெரிய வேணுங்கிறது ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே இப்போ தெரியும். நெய் பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய நம்ம வந்து வீட்டில் காய்ச்சினா எப்படி காய்ச்சுவோமோ அதே போல் ஒரு பானையை வச்சு தான் வந்து தயாரித்து நமக்கு வந்து நெய் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வாசமும் சரி, விலையும் சரி, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களுக்கு, முக்கியமாக பசங்களுக்கு கொடுக்க அது டேஸ்ட் பண்ணி அந்த டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடாத பசங்க கூட நெய்யை வந்து சாப்பிட்றாங்க. மூணாவது ராகி மாவு. இந்த இட்லி தோசையே வந்து நிறைய விரும்பி சாப்பிடாத பசங்க கூட அதில் இந்த ராகி தோசை மாவு வந்து கொடுக்கும்போது நல்ல அந்த டேஸ்ட்டுனால நல்லா சாப்பிட்றாங்க. காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சிறுதானியங்களை வந்து சேர்க்குறாங்க. ராகி, வெந்தயம், இன்னும் மற்றும் சில சிறுதானியங்கள் வந்து சேர்த்து நமக்கு வந்து மாவாக கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் தேன் ஆர்கானிக் முறைப்படி ஆர்கானிக்கு நேச்சுரலாகவே இவங்க வந்து நமக்கு நம்ம முன்னாடியே வந்து எடுத்து கொடுக்குறாங்க தேன். நம்ம வந்து பாட்டிலில் நிறையா வாங்கி யூஸ் பண்ணுவோம். அது தேனா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே தேன் கூட்டில் இருந்தே எடுத்து நம்ம முன்னாடியே நமக்கு வந்து பாட்டிலில் ரொப்பி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பயன்படுத்தி பாருங்கள், நம்பி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.